Hi hello welcome to dudetamil YouTube channel. So நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அயலான் மூவி இன்றைக்கி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மூவி ரிலீஸ் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த மூவி ஸ்டார்ட் பண்ணி. பட் ஃபைனலாக இன்றைக்கி இந்த மூவி ரிலீஸ் ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு இந்த மூவி ஒர்த்தா, இந்த மூவி எப்போ இருக்குந்தாங்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு அப்புறமா நம்ம கேப்டன் மில்லர் மூவியோட ரிவ்யூவும் நம்ம சேனலில் வருங்க. அந்த வீடியோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அயலான் இந்த மூவியோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸு நம்ம எஸ்கே தாங்க. ஆக்டிங் வைஸ் வேறு லெவல் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். இந்த கேரக்டருக்கு செம்மையாக சூட் ஆனாருங்க, சூப்பராக நடிச்சிருந்தார். இந்த மூவியோட இன்னொரு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் இந்த மூவியோட விஎஃப்எக்ஸுங்க. விஎஃப்எக்ஸ் அல்டிமேட் பண்ணிட்டாங்க. ஏலியன் வந்த சீன் எல்லாமே ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. விஎஃப்எக்ஸ் டீமை கண்டிப்பாக பாராட்டி ஆகணுங்க, செம்மையான ஒர்க்கு. இந்த மூவியோட பிளாட் என்னென்னு பார்த்தோம்னா, நேச்சரை ரொம்பவே லவ் பண்ணுற நம்ம ஹீரோ வந்து வில்லன்ட்டேருந்து எப்படி நம்ம எர்த்தை காப்பாற்றினாரு அப்படிங்கிறதாங்க இந்த மூவியோட ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில் ஏலியன் எப்படி வந்துச்சு, ஏலியன் எதுக்காக நம்ம எர்த்துக்கு வந்துச்சுங்கிறதாங்க இந்த மூவியோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரியே. மேக்கிங் வைஸ் அல்டிமேட்டான மூவிங்க. சீரீஸாலுமே சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே கிராண்டாக இருந்துச்சுங்க இந்த மூவியோட மேக்கிங்கு. இந்த மூவியில் காமெடியுமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுங்க. எமோஷனல் கனெக்ட்டும் ஓரளவுக்கு நல்லா தான் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. பட் இன்னுமே நல்லா பண்ணியிருக்கலாம்னு தோணுது எமோஷனல் கனெக்ட்டு. பட் உண்மையை சொல்லணும்னா இந்த movie full and full family ஆடியன்ஸ்க்காக எடுத்த மூவி தாங்க. அந்த ஆடியன்ஸை இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த மூவி ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லணும். ஃபேமிலியோடு போய் பார்த்தோம்னா இந்த மூவி ஒரு வேறு லெவல் என்டர்டைன்மெண்ட்டுங்க. அப்படியே இந்த மூவியோட நெகட்டிவ்ஸ் பற்றி வந்தோம்னா, இந்த மூவி ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரிடிக்டபுளாக இருக்குங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிற மாதிரி தான் இருக்குது இந்த மூவியோட ஸ்டோரி. இந்த மூவியோட ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளமே இந்த மூவியோட வில்லன் தாங்க. வில்லன் கேரக்டரோட ரைட்டிங் ரொம்பவே சுமாராக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். சேம் கார்ப்பரேட் வில்லனுங்க. ஸோ அதுதான் இந்த மூவியில் ஒரு மிகப்பெரிய மைனஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த வில்லனோட ஆர்க் வந்து ரொம்பவே அவுடேட்டடாக இருந்துச்சுங்க. பட் இந்த மூவி ஸ்டார்ட் பண்ணது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி தான். பட் இருந்தாலுமே நிறையா சேஞ்சஸ் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எமோஷனல் கனெக்டிவ் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாங்க. ஸோ இது ரெண்டுமே பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மூவி ஒரு வேறு லெவல் மூவி ஆயிருக்கும். இப்போயுமே இந்த movie full and full family ஆடியன்ஸை satisfy பண்ணிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு போய் பார்க்குறீங்கன்னா ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட் இந்த மூவி. மிச்சப்படி நீங்கள் ஒரு நார்மல் ஆடியன்ஸ்னால் இந்த மூவி உங்களுக்கு ஒரு டீசெண்டான வாட்சாக இருக்குங்க. பட் நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பார்க்கலாம் இந்த மூவியை தேட்டர்ஸில். Because ஏன்னா விஎஃப்எக்ஸ் அல்டிமேட்டாக இருக்குது. மூவியில் பெருசாக லேகும் இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் பொங்கலுக்கு ஏதாச்சும் ஒரு மூவி போய் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மூவி கண்டிப்பாக போகலாங்க. இந்த மூவியோட பிஜிஎம் பொறுத்த வரையுமே பிஜிஎம் தெரிக்குதுங்க. ஏஆர் ரஹ்மான் வேறு லெவல் பண்ணிட்டாரு. பட் இன்னும் சாங்ஸ் நல்லா பண்ணியிருக்கலாங்க. பட் பிஜிஎம் வைஸ் வேறு லெவல் பண்ணிட்டாரு. இந்த மூவிக்கு நம்ம சேனலோட ரேட்டிங் செவன் பாயிண்ட் ஃபைவ்ங்க. ஒரு சூப்பரான விஎஃப்எக்ஸோடு இருக்கிற ஃபேமிலி என்டர்டெய்னர் தான் சொல்லணும். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மூவி பார்த்துட்டிங்கன்னா இந்த மூவி பற்றி உங்களோட தாட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங் dudetamil YouTube channel.